இங்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், பிஜேபியை சார்ந்த சட்டமன்ற உறுப்பினரை பார்த்து நான் கேட்டுக்கொள்வது, இங்க இருக்கக்கூடிய அடிமை அதிமுகவை பார்த்து நான் கேட்டுக்கொள்வது, நீங்கள் கூட்டணி அமைத்திருக்கின்றீர்களே, உங்கள் கூட்டணியின் மூலமாக இந்த நான்கரை ஆண்டுகளில் குறிப்பாக பிஜேபி அரசு அமைந்து இந்த மூன்றாவது முறையாக ஆட்சி அமைத்திருக்கிறோம் என்று பெருமை சாற்றிக் கொள்கிறீர்களே, உங்களுடைய பிஜேபி அரசில் தமிழ்நாட்டிற்கு வழங்கிய சிறப்பு திட்டங்கள் ஏதாவது ஒன்றை சொல்லுங்கள். நீங்கள் பிஜேபி அரசில் மற்ற மாநிலங்களுக்கு கொடுத்ததை போல தமிழ்நாட்டிற்கு நாங்கள் இந்த சிறப்பு திட்டத்தை தந்திருக்கின்றோம், இதனால் தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்று ஏதாவது ஒரு திட்டத்தை சொல்ல முடியுமா? எந்த திட்டத்தையும் கொடுக்காத ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு தமிழ்நாட்டுக்கு வருகின்ற பொழுதெல்லாம் அது பிரதமராக இருந்தாலும் சரி, ஒன்றிய அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, ஒன்று திருக்குறளை சொல்வார்கள், மற்றொன்று தமிழிலே பேச ஆரம்பிப்பார்கள். தமிழ்நாட்டை பற்றி புகழ்ந்து பேசுவதை போல அந்த இடத்திலே ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குவார்கள். ஆனால் தமிழர்களுடைய பாரம்பரியத்தை மட்டும் ஏற்றுக்கொள்வதற்கு ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். அந்த நிலையில்தான் ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு அங்கே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.